Good morning sir.
வா சுந்தரம், வா வா.
எப்படி சார் இருக்கீங்க?
ஒரு படி முன்னேற்றம் தான் மேல போறதுக்கு.
சார்.
நாளை நடப்பதை இன்றே சொல்பவன் தான் ஞானி சுந்தரம். சரி, அதை எடு. நீ செக்கு மாடு மாதிரி எடுன்னா சிகரெட்டைத்தான் எடுப்ப. கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா தானே. சுந்தரா, நீ ஒரு நல்ல மேனேஜர்.
சார், Thank you sir.
ஆனா நல்ல மனுஷன் இல்ல.
சார்.
பின்ன என்னையா, சிகரெட் உடம்புக்கு கெடுதி, குடிக்காதீங்கன்னு ஒரு தடவையாவது சொல்லியிருக்கியா நீ?
சார் வந்து
தமாஷுக்கு சொன்ன, முகத்தை மாத்திக்காத. ஏன் கழுத மாதிரி கத்துற?
என்னாச்சு, ஏன் இப்படி கத்துனீங்க?
அவன் கிடக்குறான், நீ ஊசி போடுமா.
திரும்புங்க.
என்னமோ நான் கடிச்ச மாதிரி கத்துறான். ஏன் நீ கத்துற, அவன் கடிச்சானா?
பின்னாடி 4 பேர் வராங்க. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. உள்ள விடாத, அடிச்சு துரத்து.
Take down this letter to Mr. Bernard, Director, Madras Cements, 79 Anna Salai, Madras 2.
<laughs>
Reference: letter dated 10/2/89. I have the pleasure.
மாட்டிக்கிட்டியா?
வேண்டாம் sir, sir please sir, sir please sir, please sir, என்னை விட்டுடுங்க சார், ப்ளீஸ்.
ஓடாத. இங்க நீ இப்ப தப்பிக்க முடியாது. எங்க ஓடுற?
சார் சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார், ப்ளீஸ் சார், நான் சொல்றதை கேளுங்க சார்.
இப்போ நிக்க போறியா இல்லையா?
சார் சார் என்னை விட்டுருங்க சார், சார் சார், ஐயோ sir please sir, please sir, sir no sir, sir
நான் உன் பாஸ், என்ன கேளு.
இப்ப என்ன பண்ணுவ?
வேண்டாம் சார், வேண்டாம் சார், என்னை விட்டுடுங்க சார்.
பென்சிலா?
கதவை திரையா. நகருங்க, நான் முதல்ல பாக்குறேன்.
ஐயோ சீக்கிரம் போங்க, என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
எனக்கு ஒரு சிகரெட் இப்போ வேணும். I want a bloody cigarette.
Sir, நீங்க என்னைக்கு சொன்னீங்களோ அப்பவே நான் சிகரெட் நிப்பாட்டிட்டேன் சார்.
இப்ப நான் சொல்றேன், யாராவது ஒருத்தர் எனக்கு சிகரெட் தரலனா ஒரு நிமிஷத்துல உங்க எல்லாரையும் நான் டிஸ்மிஸ் பண்ண போறேன்.
இந்தாங்க சார் சிகரெட். இந்தாங்க சார். நான் தரேன் சார். இந்தாங்க சார் நெருப்பட்டி.
Very nice.
என்னையா வெள்ள பூனை? என்னாச்சுன்னு பாத்தியா? என்ன ஒரு சிகரெட் கூட பிடிக்க விடாம தடுக்கலாம்னு நீங்க பாத்தீங்களா? இப்ப என்னாச்சு? 3 சிகரெட். எங்க உங்க pass? All round Arumugam. Contract முடிஞ்சு போச்சுன்னு அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. இனிமே என்கிட்ட காசு கிடைக்காது. நீ டிஸ்மிஸ், நீ டிஸ்மிஸ், நீ டிஸ்மிஸ், நீங்க எல்லாமே dismiss. All round Arumugam dismiss.
நான் ஹேமோத் என்டர்பிரைசஸ்ல மேனேஜரா இருக்கேன்.
மிஸ்டர் சுந்தரம், அழகான பொண்ணு,
10 கோடி ரூபாய், இன்னைக்கு நாளைக்கு சாக போற மாமனார்
வில்லன் வினோத். இதானே உங்க கதை சுருக்கம்?
அடடா, இப்படி ரெண்டு பேரும் கரெக்டா சொல்றீங்க.
எங்களை பத்தி சாதாரணமா நினைக்காதீங்க. சந்திர மண்டலத்துல என்ன நடக்குதுன்னு இங்க இருந்தே சொல்லுவோம்.
அது சரி, வினோதை எப்படியாவது சிகரெட்டு பிடிக்க வைக்கணும். உங்களால முடியுமா?
முடியுமாவா? நான் தான் அப்பவே சொன்னேனே, எங்களை சாதாரணமா நினைக்காதீங்க. உலகத்திலே பிரசித்தி பெற்ற சர்ச்சில் இருக்காரு, அவர் 24 மணி நேரம் சுருட்டு குடிச்சிட்டே இருப்பாரு. அவர் சுருட்டு குடிச்சதை நிறுத்தினது நாங்க தான். எங்களால சிகரெட் பிடிக்க வைக்கவும் முடியும், குடிக்கிறவங்களை நிறுத்தவும் முடியும்.
ரொம்ப ரீல் விடாதீங்க.
சும்மா விட்டு பாக்குறதுதான், அசந்த ஆளை அமுத்திடுவோம். சார்
உடனடியா வினோத் சிகரெட்டு குடிச்சாகணும்.
கவலையப்படாதீங்க, நாங்க சாதாரண ஆள் கிடையாது. முட்டையை குஞ்சாக்குவோம், குஞ்ச கோழியாக்குவோம்.
கோழிய குருமாவாக்குவோம்.
குருமா குருமான்னு நான் எவ்வளவு பெரிய பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்கேன். சுமார் சார், இதுக்கு எக்கச்சக்கமா பணம் செலவாகுமே, பரவாயில்லையா?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, வினோத் சிகரெட்டு குடிக்கணும், நான் ஜெயிக்கணும்.
சரி, ஒரு 20,000 வெட்டுங்க.
ஆறுமுகம், உங்களை தான் நான் நம்பியிருக்கேன், கை விட்டுறாதீங்க.
கவலையே படாதீங்க, இந்த ஆல்ரவுண்ட் ஆறுமோ யாரையுமே கைவிட மாட்டான்.
அப்ப நான் வர்றேன். இப்ப கையை விடுங்க.
ஓ சரி.
இங்க பாத்தீங்களா
சார், உங்களை பார்க்க ஒரு அரேபி ஷேக் வந்திருக்கார்.
வர சொல்லு.
சலாம் அலைக்கும். ಆ ರೋಸ್ಲ ಮುಖ ಡ್ಯೂಟಿ ಅವಸರ ಕಮಂಡಿಸಲೋದಿಯಾ ಅರೋಸ್ಲ ಮುಟ್ಟು ತಲ ಗಿಲೆ ಕಾನ್ಸ್ಕಲ ಓದಿಯ ಅವರ ಅರೆ ಬೇರೆ ಚಂಬಳಂ ಕುರಾಸೆಗೆ ಓರೇ ಸಮೋಟೆ ಸೇಕನ್ಸ್ಕಲ್ಲ ಆ ಹುಂಜಲ್ಲ ಆರೋಯೋ ಆರೋ ಲಲ್ಲ ಓತ್ತಾರ ಗಿಮ್ಸಿಗೆ ಬಾ ತೇಲೋ ಸಿಗ ಟಕಿಲ ಹೋಯ್ತಿರ ಬದಕೋ ಈಗಿಂತ ನೋರ ಜೋಲೆ ಜೋಗೆ ಬಾದ
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
கண்டுபிடிச்சிருவோம் போல் இருக்கே. உங்களுக்கு யாசர் அராபத் தெரியுமா?
எந்த அராஃபத் சார்?
பாகிஸ்தான் ஜனாதிபதி அராபத்.
அவர் பாகிஸ்தான் ஜனாதிபதி இல்ல சார்.
ஐயோ, நீ சொல்ற பாகிஸ்தான் வேற, நான் சொல்ற பாகிஸ்தான் வேற. முஜிபுர் ரஹ்மான் யாருன்னு தெரியுமா? அவர் ஒரு முஸ்லீம். நேத்துக்கு தான் அவரும் நானும் லண்டன்ல காபி சாப்பிட்டோம்.
அவர் செத்து பல வருஷங்கள் ஆயிடுச்சே.
ஐயோ, நீ சொல்ற முஜிபுர் ரஹ்மான் வேற, நான் சொல்ற முஜிபுர் ரஹ்மான் வேற. நேரு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார், இந்திய பிரதமர்.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். உம்மா.
ஐயோ
உங்களுக்கு பூட்டோ தெரியுமா?
தெரியும், ஆனா பழக்கம் இல்லை.
எனக்கும் பழக்கம் இல்லை, எங்க அப்பாவுக்கும் பழக்கம். நேத்துக்கு தான் எங்க அப்பாவும் பூட்டோ ஒயின் ஷாப்ல பிராந்தி சாப்பிட்டாங்க.
சார், அவர் செத்து போயிட்டார் சார்.
ஓ பூட்டோ அர மோராசிலே மேட்டோ டாப் சிலோ டம்மா ரோசெல்லோ.
ஷேக், ஷேக், என்னாச்சு?
ஓ பூட்டோ நேத்துக்கு நல்லா இருந்தாரே, இன்னைக்கு செத்திக்கு போயிட்டாரே.
அவர் செத்து ரொம்ப வருஷம் ஆச்சே.
நான் சொல்ற பூட்டோ ஆட்டோ டிரைவர் பூட்டோ.
ஓ my காட்,
உங்களுக்கு யார் போயிட்டா? டாக்ஸி டிரைவர் பூட்டோவா?
அத விடுங்க ஷேக், வந்த விஷயம் கொஞ்சம் சொல்றீங்களா?
ஐயோ, நான் இதுக்காக வந்தேன். சவுத் அரேபிக்காவிலே நான் 5000 ஒட்டகம் வச்சிருக்கேன். அதை நிறுத்துறதுக்கு நீங்க கட்டிடம் கட்டி தரணும்.
Sheikh, please Sheikh, Sheikh, Sheikh.
ஐயோ ரொம்ப மனுஷில அத சுடு.
ஆறுமுகம், நீயா எங்கயா போற?
ஆமா, அது வந்து ஐயோ, அது நான் இல்ல, அது வந்து அது.
யோ யோ ஆறுமுகம், இங்க வாயா, சோம்ல கொன்னுடுவேன். ஆறுமுகம்.